அஸ்ஸலாமு அலைக்கும், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? அப்புறம் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து facebook சம்மந்தமானதான். ஒரு சின்ன டிப்ஸ் தான், எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், இருந்தாலும் தெரியாத மக்கள் தெரிஞ்சுக்கிட்டுமே அப்படிங்கிறதுக்காக தான். என்ன பண்ணுறது அப்படின்னா வந்து நம்ம facebook வந்து நம்மளுடைய facebook எங்கெங்கே லாகின் ஆகிருக்கு, எப்போ பார்த்துருக்குறாங்க, நமக்கு தெரியாமல் யாரும் பார்த்துருக்காங்களா, இல்லை நம்ம ஃப்ரெண்டு வீட்டுக்கு போகும்போது அங்கே ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு நம்ம கரெக்டான சைன்இன் பண்ணாமல் வந்துட்டோமா, இது மாதிரி இதெல்லாம் நம்ம எப்படி செக் பண்ணுறது, அதெல்லாம் எப்படி நம்ம நிறுத்துறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து உங்கள் ஃபேஸ்புக்கை லாகின் பண்ணிக்கங்க. லாகின் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் செட்டிங்ஸ் இருக்குல்ல, மேலே இங்கே போங்க, செட்டிங்ஸ் ஓகே பண்ணுங்கள். செட்டிங்ஸ் ஓகே பண்ணால் அதில் செக்யூரிட்டி அப்படின்ட்டு ரெண்டாவது ஆப்ஷன் இருக்குதுல்ல, செக்யூரிட்டி அதை ஓப்பன் பண்ணுங்கள். அதை ஓப்பன் பண்ணால் வேற are you logged இன் அப்படின்னு சொல்லிட்டு லாஸ்ட்டாக இருக்குதுல்ல மேலே அப்படிங்க, இதை எடிட் கொடுங்க. எடிட் கொடுத்தீங்க அப்படின்னா எங்கெங்கே லாகின் ஆகிருக்கு, மொபைலில் இல்லை எங்கே, எந்த ஏரியாவில், எந்த நாட்டில், எத்தனை மணிக்கு, எல்லாமே இங்கே ஃபுல் டீட்டெயில் வரும். இப்போ இது கரண்ட்டு, இப்போ நான் இப்போதைக்கு நம்ம இது பண்ணிக்கிட்டு இருக்குது. அடுத்து பாருங்கள், டெஸ்க்டாப் 1ன்னு போட்டு அதுவும் குரோம் ப்ரௌசர் விண்டோஸ் 10 தான், சவுதி அரேபியா அப்படின்னு கொடுத்துருக்கு. அடுத்து கீழே பாருங்கள், மொபைல் ப்ரௌசர் அப்படின்னு இருக்குது. இதெல்லாம் நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா எந்த டயத்தில் எப்போ ஓப்பன் பண்ணாங்க, 10:34க்கு மொபைலில் ஆன் ஆயிருக்கு. இந்த மாதிரி நீங்கள் அது இப்போ ஒழுங்காக சைன் அவுட் பண்ணாமல் இல்லாட்டி உங்கள் யூசர் நேம் பாஸ்வேர்டை வந்து அந்த ப்ரௌசரில் சேவ் பண்ணி வச்சுருந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி காட்டும். இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து எந்த ஆக்டிவேஷன் கொடுத்துட்டு பண்ணலாம். இல்லாட்டி உங்களுடைய மொபைல் உங்களுடைய facebook யூசர் நேம் பாஸ்வேர்டு தெரிஞ்சவங்க கூட வேறு இதில் போட்டு ஆன் பண்ணி பார்த்துருப்பாங்க. அது நீங்கள் சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா எல்லாத்தையும் எண்ட் ஆக்டிவேட் கொடுத்துருங்க. கொடுத்ததுக்கப்புறமா நீங்கள் உங்களுடைய ஃபேஸ்புக்குடைய பாஸ்வேர்டை சேஞ்ச் பண்ணுறது நல்லது. இப்போ இது ஃபஸ்ட்டு நான் இது ஏற்கனவே இப்போ நான் லைனில் இருக்குது. இப்போ ரெண்டாவது வந்து இது எனக்கு தேவையில்லை, நான் வந்து அதை எண்ட் ஆக்டிவேட் கொடுக்குறேன். ரெண்டாவது பாருங்கள், எஸ்டர்டே நேற்று வந்து மொபைலில் வந்து நான் ஆன் பண்ணியிருக்கேன். இப்போ இதுவும் எனக்கு தேவையில்லை அப்படிங்கும்போது நான் இந்த எண்ட் ஆக்டிவேட் கொடுத்துட்டேன். இந்த மாதிரி உங்களுக்கு ரொம்ப நீங்கள் தெரியாதவங்க உங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா எல்லாத்தையும் எண்ட் ஆக்டிவேட் கொடுத்துருங்க. இல்லை நீங்கள் வந்து இது facebook messenger use பண்ணீங்க, அப்போ அதுலேயே நீங்கள் இது பண்ணியிருக்கீங்க அப்படின்னா கூட அதில் காட்டும், facebook messenger அப்படின்னு காட்டும். இந்த மாதிரி ரொம்ப இது இருக்குது. நான் facebook மெசேஞ்சரோ இல்லை facebook அப்ளிகேஷனோ மொபைலில் யூஸ் பண்ணுறது இல்லை. ஏன்னா நீங்கள் டவுன்லோட் பண்ணும்போது வந்து அந்த அப்ளிகேஷன்லாம் வந்து ஒரு 30 MB 35 MB தான் காட்டும். அதுக்கப்புறம் அது அப்டேட் வந்து பார்த்தா 300 MB 350 MBக்கு வந்துடும். ஃபோன் மெமரியாவது ஃபுல் பண்ணிடும், ஃபோன் ஹேங் ஆகும். அதனால நான் வந்து அந்த மாதிரி அப்ளிகேஷன் யூஸ் பண்ணுறது இல்லை. அப்படி உங்களுக்கு மொபைலில் facebook use பண்ணணும்னா ஒரு ப்ரௌசர் மூலமாக கூட இங்கே லாகின் பண்ணி கூட யூஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்புறம் இது வந்து ஃபேஸ்புக்குடைய பாஸ்வேர்டை மாற்றணும் எல்லாம் தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் நீங்கள் facebook பாஸ்வேர்டை மாற்றணும் அப்படின்னா என்ன பண்ணுறீங்க அப்படின்னா மேலே ஃபஸ்ட்டு செட்டிங்ஸில் ஜெனரல் இருக்குதுல்ல, அதை ஓகே விடுங்க. ஓகே விடுறது அதில் பாருங்கள் பாஸ்வேர்டு சேஞ்ச் அப்படின்னு இருக்குல்ல, அதை நீங்கள் எடுத்து கொடுத்தீங்கன்னா இப்போ நீங்கள் என்ன பாஸ்வேர்டு இருக்கோ அதை கொடுத்துட்டு புதுசாக கொடுக்குற பாஸ்வேர்டு திரும்ப அதை கொடுத்து சேவ் சேஞ்ச் கொடுத்தீங்கன்னா முடிஞ்சிச்சு, அவ்வளோதான். சின்ன அவ்வளோதான். ஒரு சின்ன இதுதான், எல்லாரும் தெரிஞ்சுக்கணும், இருந்தாலும் தெரியாத மக்கள் தெரிஞ்சுக்கிட்டுமே அப்படிங்கிறத நான் போடுறது. அப்புறம் வந்து வேறு என்ன இன்னும் சின்ன டிப்ஸு, நான் பேக்கில் வரேன். பேக் வந்ததுக்கப்புறம் இந்த மெசேஜ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மெசேஜ் நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சவங்க அனுப்புகிற மெசேஜ் இருக்கும், அதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு தெரியாதவங்க அனுப்புகிற மெசேஜ் அப்படிலாம் கூட இருக்குது. அதெல்லாம் பெரும்பாலும் யாரும் பார்க்கறது இல்லை. தெரியாதவங்க உங்களுடைய கான்டாக்ட் லிஸ்ட் இல்லாதவங்க உங்களுக்கு ஏதாவது கேள்வி கேட்டு பதில் ஏதாவது அனுப்பியிருப்பாங்க. அப்போ நீங்கள் இந்த மெசேஜ் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து 3 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. மெசேஜ் இந்த ரீசெண்ட் உங்களுக்கு வந்தது, அடுத்தது அடுத்த 3 இருக்குது. மோர்லேயும் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க. இதெல்லாம் நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சவங்க அனுப்பியிருக்காங்க, நீங்கள் பதில் சொல்லியிருப்பீங்க, பதில் சொல்லாமல் இருப்பீங்க. ரெண்டாவது ஓப்பன் பண்ணி பார்த்துருப்பீங்கன்னா சரி, பெரும்பாலும் அதிகமாக பார்த்துக்க மாட்டீங்க. பாருங்கள், இதெல்லாம் வந்து உங்களுக்கு யாராவது கேட்டு ஏதாவது மெசேஜ் அனுப்பியிருப்பாங்க. அடுத்து மூணாவது முதல்ல ஃபுல்லாக மோரை பார்ப்போமே பாருங்கள், நீங்கள் படிக்காத மெசேஜ், படித்த மெசேஜ், இப்போ ஃபேஸ்புக்காரங்க ஃபில்ட்ரு பண்ண மெசேஜ், எல்லா மெசேஜுமே இதில் இருக்கும். இதை நீங்கள் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையில்லாத தெரியாதவங்களோட மெசேஜ் பூரா இதில் வந்து இருக்கும். இதெல்லாம் வந்து உங்களுக்கு தெரியாதவங்க, உங்களுக்கு கான்டாக்ட் லிஸ்ட் இல்லாதவங்க உங்களுக்கு ஏதாவது கேட்டு அனுப்பியிருப்பாங்க. அதை வந்து ஃபேஸ்புக் அவங்க வந்து ஃபேஸ்புக் வந்து அவங்க ஐடி பண்ணி தான் வச்சுருப்பாங்க. அவ்வளோதான், சின்ன மெத்தட் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு இன்ஷா அல்லாஹ் நல்ல நல்ல தகவலாக கொடுக்குறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.